கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாள் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியினால் உன்னை என் வாயிலிருந்து வாந்தி பண்ணி போடுவேன். அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தை லவோதிக்கேய திருச்சபைக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிற ஒரு காரியம், ஒரு அருமையான வார்த்தை இது. வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியினால உன்னை என் வாயிலிருந்து வாந்தி பண்ணி போடுவேன். நான் ஒரு முறை, நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில அல்லது கொடைக்கானல் போயிருந்தேன். அங்கு ஒரு நண்பர் எனக்கு அங்கு இருந்தார். அவர் அமெரிக்க தேசத்தைச் சேர்ந்தவர், ரெவரண்ட் புரோனல் கிரியர் என்று சொல்லி. அவருடைய துணைவியார் காலையிலே நான் எழுந்ததும் குளிப்பதற்காக எனக்கு சுடுதண்ணி வைத்து கொண்டு வந்தார்கள். அது ஒரு ஜக்கில், இவ்வளவு உயர ஜக்கில் தண்ணியை கொண்டு வந்து கொடுத்து கிட்ட சொன்னாங்க, see you have to take a bath, you know this is hot water என்று சொன்னார்கள். கொடைக்கானல்ல ஜனவரி மாசத்துல சில்னஸ் ஹெவியா இருந்துச்சு. நான் இதை என்ன துணியை நினைச்சு புழிஞ்சு தொடச்சிக்கிறதா என்ன தெரியாம யோசிக்காம அந்த தண்ணியை அப்படியே ஒரு பக்கெட்ல தண்ணியை பிடிச்சி, பச்சை தண்ணியை பிடிச்சி அதுல ஊத்துனேன். ஊத்துன உடனே அந்த தண்ணி, அந்த சூடு எங்க போச்சுன்னே தெரியல, அது மறுபடியும் ஐஸ் மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ஐஸ் தண்ணியிலே குளிச்சுட்டேன். Is it enough அப்படின்னு அவங்க கேட்டாங்க. நான் சொன்னேன், it's a heavy gold அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நான் சில வேளைகளில் இரண்டுங்கட்டா நிலைமை வருவது உண்டு, முற்றுமுடி அப்படியே அமிழ்ந்து போவதும் உண்டு. நாம் இருக்கிற இடங்களிலே இருக்கிற சூழலை புரிந்து கொண்டு இருக்க வேண்டும். இங்கே லவோதிக்கேய திருச்சபைக்கு சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், டுவலிசம், இரட்டை வேஷங்கள், இரட்டை தன்மைகள், இந்த பக்கமா அந்த பக்கமானு தீர்மானிக்க முடியாத ஒரு சூழல். அந்த சூழல் இருக்கும் பொழுது உன்னை என் வாயிலிருந்து வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவ மக்கள் நம்முடைய தேசத்திலே, சிறப்பாக நம்முடைய தமிழகத்துல, சிறப்பாக இன்னும் இந்த பகுதியில மேற்கே நான் போகும் பொழுது நான் பார்க்கிற ஒரு காரியம், இரண்டு பொருள்படுகிற நிலைமைகளிலே பெயர்களை வைத்திருப்பார்கள். இந்த பக்கமா அந்த பக்கமான்னு யாராலையும் கணிக்கவே முடியாது. கோயிலுக்கு போவாங்க, ஞானஸ்நானம் வாங்கியிருப்பாங்க, திடப்படுத்தல் வாங்கியிருப்பாங்க. ஆனா அவங்க சர்டிஃபிகேட் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதுல வந்து வேறொரு மதம் என்கிற இடத்துல வேறொரு மதத்தை எழுதியிருப்பார்கள்.
இவர்களை என்னவென்று சொல்லுவது? சாட்சி கொடுக்க தயங்குகிற மக்கள், சாட்சியான வாழ்க்கையை விற்று போட்ட மக்கள், தங்களை குறித்து தங்கள் நீதி சரி என்று எண்ணுகிற மக்கள். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த லவோதிக்கேய திருச்சபையை பார்த்து சொல்லும் பொழுது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, நீ குளிராயாவது அனலாயாவது இருந்திருந்தால் நலமாயிருக்கும். இப்படி இருக்கும் பொழுது உன்னை வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்லுகிறார். அன்புக்குரிய விசுவாசியே, இன்னைக்கு நீனும் நானும் வாழ்கிற வாழ்க்கை, நீங்களும் நானும் வாழ்கிற வாழ்க்கை எப்படிப்பட்ட அழுத்தம் நிறைந்த உண்மையுள்ள வாழ்க்கையாய் காணப்படுகிறது. இரண்டு வேஷங்களை தரிப்போம் என்று சொன்னால் இறைவன் வாந்தி பண்ணி போடுவார். இறைவன் வாந்தி பண்ணுகிற நிலைக்கு நாம் போக வேண்டாம். இறைவனுக்குள் வாழ்கிற வாழ்க்கைக்கு வருவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்லாண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். அற்புதங்களை சேர ஆண்டுடைய கரங்களை எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் சாமி. உம்முடைய கரத்தின் கிரியைகளாய் நாங்கள் வாழ்ந்து உமக்கு ஏற்ற கனிதர உதவிச்சு பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.